இந்த நிலத்தோட பெயர் தான் பனாமா பூசந்தி. பூசந்தினா இரண்டு பெரும் பகுதிகளை அல்லது பாகங்களை இணைக்கிற குறுகிய நிலப்பரப்புன்னு அர்த்தம். மிகப்பெரிய இரண்டு கடல்களை இணைக்க, கடல் வழி பயணத்தை எளிமையாக்க பனாமா பூசந்தியில அமெரிக்கர்களால கட்டப்பட்டதுதான் பனாமா கால்வாய். அமெரிக்கர்கள் இதை வடிவமைச்சிருந்தாலும் கூட பல அரசியல் மாற்றங்களுக்கு பிறகு 1999ல கால்வாயோட கட்டுப்பாட்டை பனாமாவிடமே ஒப்படைச்சது அமெரிக்கா. பனாமாவோட குறுக்கே செயற்கையாக கட்டப்பட்ட இந்த ஏரி இரண்டு பெரும் கடல்களை இணைக்குது. இந்த ஏரியோட பெயர் தான் காட்டன் லேக். இந்த ஏரி கடல் மட்டத்துல இருந்து 85 அடி உயரத்துல இருக்கு. அப்படின்னு பார்த்தா பயணிக்கிற கப்பல்கள் எப்படி 85 அடி உயரம் மேல போக முடியும்? இந்த ஒரே காரணத்துக்காகவே இவங்க கால்வாயில உருவாக்கிய அமைப்பு தான் நீர்ப்பூட்டு, அதாவது வாட்டர் லாக் சிஸ்டம். இந்த அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு லிஃப்ட் மாதிரி தான் செயல்படுது. இது கடல் மட்டத்துல இருந்து படகுகளையும் கப்பல்களையும் உயர்த்தவும் இறக்கவும் தான் பயன்படுது. நதி அல்லது கால்வாயின் நீர்நிலை மாறும் இடத்துல தான் இது கட்டப்பட்டிருக்கு. லாக் கியர்கள் அறையில் உள்ள தண்ணீரை காலியாக்கவும் நிரப்பவும் பயன்படுத்தப்படுது. இந்த பூட்டு அமைப்புல உள்ள மற்றொரு அமைப்பு நிலையான அறை, அதாவது பிக்சட் சேம்பர்னு சொல்லப்படுது. இங்க